கௌதம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சந்தோஷோட மனைவி அபர்ணா வந்து அந்த ரூமில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வாசல் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோ கௌதம். அபர்ணா, முதல்ல புரிஞ்சுக்கம்மா, என் லைஃப்பை கம்பேர் பண்ணும்போது உங்கள் லைஃப்லாம் எங்கேயோ இருக்குது. உனக்காக சாரி வந்து ஒவ்வொரு வாட்டியும் கேட்டுக்கிட்டு இருக்கானா அது பயந்து போய் கேட்குறான்னு அர்த்தம் இல்லை. உன் மேலே இருக்கிற காதல்னால தான் சந்தோஷ் வந்து சாரி சாரின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். ஏன் அதை முதல்ல புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எனக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு ஆச்சு, இனிமேட்டு எனக்கு கல்யாணம் நடக்குமான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஆனால் உங்களை பார்த்தா எத்தனை வாட்டி தெரியுமா பொறாமப்பட்டிருக்கேன். ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர். லவ்வெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கணும் அப்படியெல்லாம் நீ முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கிங்க. என்கிட்ட இல்லாத காசா அப்போனா இந்த உலகத்திலே இருக்கிற ஒட்டுமொத்த லவ்வும் நான் தான் வாங்குவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ கௌதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டோன்னே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. இது மாதிரி ஒரு பையனை தானே நான் விரும்பணும், இன்னொன்று சொல்லட்டா அப்படின்னு சொல்லி மதுமிதாக்கு புரியிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் சொல்லலை, சந்தோஷ் கிட்ட கூட நான் இதை பற்றி சொல்லலை. எனக்கு என்ன ஃபீலிங்கே இல்லைன்னு நினைக்கிறியா கல்யாணம் பண்ணணுன்னு? இதெல்லாம் எனக்கும் அன்பு ஆசை எல்லாம் இருக்குது. ஆனால் என்னோட பணத்தை நம்பியே இருக்கக்கூடாது. எந்த பொண்ணும் பணத்துக்காக என்னை கல்யாணம் பண்ணக்கூடாது. எனக்காக காத்துக்கிட்டு இருக்கணும், அவளுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இங்கே ரெண்டு பேருக்குள்ள அன்பு பாசம்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்கணும். வீட்டுக்கு வந்தால் நிம்மதி சந்தோஷம் இருக்கணும். அதை விட்டுட்டு இவன் என்ன கல்யாணம் பண்ணால் பணம் கிடைக்கும்னு இருந்தா அதெல்லாம் ஒரு லைஃபா? அது மாதிரி ஒரு பொண்ணை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இனிமேட்டு எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமான்னா அதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்களாம் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சண்டை போடாதீங்க, அதை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் வந்து நம்ம மதுமிதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, இது மாதிரி ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி கதவை திறந்து பார்க்குறாங்க. ஆப்போசிட்டில் கௌதம் வந்து இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து அபர்ணா இல்லை, நம்மளோட ஃபீலிங்லாம் வேற யார்ட்டையோ சொல்லிகிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சிருச்சு அந்த இடத்துல நம்ம கௌதம்க்கு. அதனால சட்டுன்னு வந்து அங்கேருந்து கடந்து போயிட்டாங்க. இங்கே தானே அந்த பையன் இருந்தாங்கன்னு சொல்லி சுற்றி சுற்றி தேடுறாங்க நம்ம மதுமிதா. பார்த்தா இல்லை. அவங்க ஃப்ரெண்டு ஸ்ருதியிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க, என்னடி ஆச்சு? எதுவும் ஆகலை, பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. சரி வேற பையனை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து அவங்க ஃப்ரெண்டு மதுமிதாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன கையோட கிராஸ் ஆகுறாரு நம்ம ஹீரோ கௌதம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அன்றைக்கி நைட் வந்து ஆகுது. அந்த நைட்டில் வந்து நம்ம ஹீரோ கௌதம் வந்து அவங்க சித்திக்கிட்ட வந்து ஃபோனில் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்குறாங்க. அம்மா, நாளைக்கு ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, நாளைக்கு எந்த நாள்னு மறந்துட்டீங்களா? எப்படிப்பா நான் அதை மறப்பேன்? அது சும்மா சாதாரணமாக தான்ப்பா, வரேன்னு தான் சொல்லியிருந்தேன். காலையில் வரேன்னு சொல்லியிருந்தா சாயங்காலம் கூட அவங்கள பார்த்துக்கலாம். உங்கள் அப்பாவோட நினைவு நாள் இருபது வருஷம் ஆச்சுப்பா. இல்லைம்மா, இருபத்தோரு வருஷம் ஆச்சுமா. எனக்கு இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா போனாங்கன்னு நினச்சி கவலைப்படுறதா? இல்லை நீங்கள்லாம் கிடச்சிருக்கீங்க, சொந்தம் வந்து பெருசாயிடுச்சு, நீங்கள் அதுக்கப்புறமேட்டுக்கு தம்பி தங்கச்சி எல்லாருமே சொந்த பந்தமாக வந்து இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஏற்பாடு பண்ணிடுவீங்களா இல்லை நான் ஏற்பாடு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா, நான் ஆல்ரெடி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். அம்மா உண்மையிலே பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் எதுவும் பண்ணலை, இனிமேட்டு தான் பண்ண போகிறீங்கன்னு தெரியுமா? இருந்தாலும் நீங்கள் போலித்தனமாக காட்டுற அன்பு பாசத்துக்கே நான் ரொம்ப ஏங்கி போய் கிடக்குறேங்கிற மாதிரி ஹீரோ கௌதம் வந்து சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. கௌதம் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க பையன் அபிஷேக் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம சகுந்தலா ஃபோன் பண்ணிட்டு பேசுகிறாங்க. டேய் நீ தாண்டா நாளைக்கு அப்பாவுக்கு நடக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷனையும் வந்து ரெடி பண்ணி வைக்கணும், ஐயர்ட்டெல்லாம் சொல்லிடணும்னே. அம்மா நான் தான் செய்யணுமா? எப்போதும் கௌதம் தாண்டா செய்வான், இந்த வாட்டி நீ பொறுப்பாக இருந்து செய், அப்போ தான் நமக்கு ஏதாவது பலன் கிடைக்குங்கிற மாதிரி சகுந்தலா வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல கௌதமோட சித்தி. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்படியே அவங்க அப்பாவும் மதுமிதாவும் அப்படியே வந்து வாக் போயிட்டு இருக்காங்க அந்த பார்க்கில். அதே மாதிரி தான் நம்ம கௌதமும் வந்து அந்த இதுக்கு வந்து வாக் வந்து போயிட்டு இருக்காங்க. சந்தோஷ் கிட்ட கேட்குறாங்க, ஏண்டா அபர்ணாவும் நீயும் சமாதானம் ஆகிட்டீங்கன்னா சொல்ல மாட்டீங்களா? தேவையில்லாமல் பேசுறீங்க, என்கிட்ட எதுவுமே சொல்ல, என்னோட ஃபீலிங்ஸ்லாம் வேற ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்லி அசிங்கப்பட்டது தான் மிச்சம், அவளை பார்த்தியா இல்லடா பார்க்கறதுக்குள்ள டக்குன்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, நேற்று நடந்த மீட்டிங்லாம் என்னமா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா வேணான்ட்டாங்க, பொண்ணு வந்து அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, சின்ன பொண்ணாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ரெண்டுமே என்கிட்ட இல்லாதப்ப நான் எப்படிப்பா அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ண முடியுங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. இன்னொன்று, நான் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே தனித்துவமாக வந்து யோசிச்சேங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன், இன்னும் ஏகப்பட்ட பேர்லாம் இருக்காங்கப்பா, ஒருத்தவங்க வந்து சொன்னாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஹீரோ கௌதம் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து எனக்குன்னு ஒரு பையன் வந்து இருப்பான்ப்பா, இத்தனை நாளாக வந்து நான் கொஞ்சம் டவுனாக தான் இருந்தேன், என்ன மாதிரி யோசிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அதனால அவங்கள கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கௌதம் வந்து லெஃப்டில் கிராஸ் ஆகுறாங்க, நம்ம மதுமிதா வந்து ரைட்டில் வந்து கிராஸ் ஆகுற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க. வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. காரில் வந்து இறங்கினோன்னே அப்படியே மாடிப்படியில் வந்து சல்லு சல்லுன்னு ஏறி வீட்டுக்குள்ளே வரப்ப எல்லாரும் வந்து மேக்கப் போட்டுட்டு அவங்க அம்மாவும் அதே மாதிரி தங்கச்சியும் இருக்காங்க. ஒரு பக்கம் உங்கள் அம்மா வந்து மேக்கப் போடுறப்ப மட்டும்தாம்மா அமைதியாக இருப்பா, இல்லாட்டி இந்த வீடு அமைதியாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது சிரிக்கிறாங்க. ஏன் தெரியுமா அம்மா இப்போல்லாம் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க, பேப்பர் போடுற பையன் வந்து ஆன்டி ஆன்டின்னு கூப்பிட்றாங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என்ன இந்த வயசில் ஆன்டின்னு கூப்பிட்றல ஒன்றும் தப்பு இல்லை சரியா, அதுவே வந்து எனக்கு பிடிக்காம நான் வந்து சின்ன பொண்ணாக ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கான உழைப்பை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ இந்த வயசுலேயே ஆன்டி மாதிரி இருக்க, முதல்ல அதை முதல்ல பாருன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் நம்ம பொண்ணு அவளை போய் இப்படி திட்டிகிட்டு இருக்க, பின்ன எனக்கு பிடிக்காதெல்லாம் பேசுனா நான் அப்படி தான் சொல்லுவேன், இவளுக்கே இவன் மேலே அக்கறை இல்லை, இவ வந்து எனக்கு வந்து அக்கறை வந்து படுற மாதிரி பேசுகிறாளா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா வந்து அவங்க மனைவியை கண்ணா அப்படின்னா திட்டிட்டு அப்படியே போகிறாங்க. ரொம்ப ஃபீலிங்காக வந்து போகிறப்ப இந்த உலகத்தில் எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, பிடிச்சவங்களுக்கிட்ட நம்ம அன்பா பாசமாக இருந்தால் போதும்னு கௌதம் சொன்னதை அப்படியே ஞாபகப்படுத்திட்டு அப்படியே இருக்காங்க. ஆஃபீஸ் போகலான்னு கிளம்பி லிஃப்ட்டில் வந்து அப்பார்ட்மெண்ட்லேருந்து மேலேருந்து அப்படியே கீழே வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து லிஃப்ட் வந்து ஓப்பன் ஆகுது. ஆப்போசிட்டில் வந்து இவங்க லவ் பண்ண பையன் வந்து நிற்கிறாங்க. இவங்க வந்து லெஃப்ட்டில் வந்து ஒதுங்கிட்டாங்க. அதே லெஃப்ட்டில் வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. நின்னோட வந்து அப்படியே இறங்கிட்டே இருக்காங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, லைஃப் எப்போதும் ஒரே மாதிரியே இருக்கிறது இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. அப்பன்னு பார்த்து பவர் வந்து கட் ஆயிடுது. லிஃப்ட் வந்து நின்று நின்று வந்துகிட்டு இருக்கு. வந்துடும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது லிஃப்ட் வந்து திருப்பி இறங்க ஆரம்பிச்சிடுது. கரண்ட் வந்தோடனே நீ எதுவுமே வந்து மாறுறது இல்லைல்ல, மாற்றம் ஒன்று தான் மாறாது, நம்ம லைஃப் இப்படியே தான் இருக்கும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு அவங்க காதலிச்சதெல்லாம் அப்படியே லைட்டாக வந்து சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. லிஃப்ட் ஓப்பன் ஆனோன்னா ஆப்போசிட்டில் வந்து நம்ம ஸ்ருதி வந்து இருக்காங்க. இனிமேட்டு இந்த மாதிரி லிஃப்ட்லலாம் இருக்காதீங்க, ஒன்றா இருக்காதீங்க, ஒன்றா பேசாதீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சும்மா தான் சொல்லிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி கலாய்க்கிற மாதிரி பேசணுன்னா அவங்க அம்மா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க ஸ்ருதியை. என்ன நினச்சிட்டு இருக்க, நீ பெரிய வீடு வாங்கிட்டு எங்கேயாவது போகிறேன்னா போக வேண்டியதானே, அதை எதுக்கு என் பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிற, என்னமோ அரண்மனை வாங்குற மாதிரி சீனை போட வேண்டியது அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு அவங்க அம்மா திட்டும்போது ஸ்ருதியும் வந்து கண்ணாமண்ணான்னு மதுமிதாவோட அம்மா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. என்னடி நீ லவ் பண்ண பையனை வந்து அவள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா, நீ இன்னமும் வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பேசிக்கிட்டு இருக்க, உன்னால் எப்படி தான் முடியுது? அம்மா வெறுத்து ஒதுக்கி என்ன பண்ண போகிறோம், அவருக்கு காதலை வெளியில் சொல்ல திராணி இல்லாமல் போயிடுச்சு அவங்க வீட்டில், அதே மாதிரி தான், மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கார் எடுத்துகிட்டு மாதம் வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மீட்டிங் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கௌதமும் வந்து அவங்க அப்பாவோட ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு பீச் ஓரத்தில் வந்து ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. நம்ம சகுந்தலாவும் அவங்க பையன் அபிஷேகம் அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஹீரோக்கு. அவங்க அம்மா, ஏன்பா எங்கப்பா இருக்க, ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, நீ இன்னும் வரல. ஆமாம் அந்த வேலை வந்துகிட்டு இருக்கம்மா, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துருவேங்கிற மாதிரி தான் கௌதம் சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. சந்தோஷ் பக்கத்தில் இருக்காங்க. சே கரெக்டாக போயிடலான்னு பார்த்தா இன்றைக்கி மீட்டிங் கொஞ்சம் சொதப்பிடுச்சு, லேட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க அம்மாவும் மதுமிதாவும் காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. காரில் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப லைட்டாக வந்து நம்ம ஹீரோட காரும் அவங்களும் உரசிடுச்சு போல இருக்கு. அப்படியே வந்து நிற்கிறாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி டிரைவரை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க மதுமிதாவோட அம்மா. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சீட் பெல்ட் அப்பன்னு பார்த்து ஸ்டெக் ஆகிடுச்சு. என்னடா அது, கீழே வந்து இறங்கி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லலான்னு பார்த்தா அம்மா என்ன இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு சீட் பெல்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. கதவு திறந்து பார்த்தா அம்மா காருக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைம்மா, ஏம்மா அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, ஏய் சும்மானு இருடி, ஓனர் சும்மா தானே இருக்கார், ஓனரை முதல்ல வெளில வர சொல்லு, இல்லாட்டி நான் வந்து வரவே மாட்டேன், இங்கேருந்து கிளம்பவே மாட்டேன்னு சொல்லி மதுமிதாவோட அம்மா வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து திருப்பி வந்து சகுந்தலா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க பையன் கௌதம்க்கு. என்னப்பா ஐயர்லேருந்து எல்லாம் வந்துட்டாங்க, பத்து நிமிஷம் ஆச்சுன்னு, இங்கே ஒரு சின்ன பிரச்சனையாயிடுச்சுமா, அதை சரி பண்ணிட்டு நான் வந்துடுறேன், சரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு கீழே இறங்கி அப்படியே வந்து சந்திக்கிறாங்க நம்ம கௌதமும் மதுமிதாவும் நேருக்கு நேராக. இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு சந்திப்பாக வந்து இருக்குது. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.